அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தங்க. நேற்று தான் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, வணக்கம், NLM திட்டத்தில் லோன் வாங்குவதற்கு சொத்து அடமானம் தர வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு நான் வந்து அது ரெண்டு விதமாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து அந்த இரண்டு விதம் என்றால் எப்படி தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு தான் இப்போ வந்து ஆன்சர் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, NLMன்ற ஒரு ஸ்கீம் வந்து லாஸ்ட்டு 2 வருஷமாக வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 500 ஆடு தான் பண்ணலான்னு இருந்தது. இப்போ கொஞ்சம் ப்ரொசீஜரை மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 ஆடுலேருந்து நீங்கள் வந்து 500 ஆடு உங்கள் விருப்பம் தக்க கவர்மெண்ட் வெரைட்டிக்கு உட்பட்டு நீங்கள் வந்து வளர்க்கலாம். பட் ஆனால் இது வந்து உங்களுக்கு மானியம் உறுதியாகவே லேட் ஆகும். ஸோ இப்போ இவங்க கேட்டது எப்படி அப்படின்னா, ரெண்டு விதமாக எப்படி பண்ணலாம்னா, ஒன்று வந்து நீங்கள் லோன் வாங்கி பண்ணணும். லோன் வாங்கி பண்ணினால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட சொத்தோ இல்லை வீடோ எதையோ ஒன்றை வந்து நீங்கள் வாங்கக்கூடிய பேங்க்குக்கு வந்து அடமானம் கொடுக்கணும். ஸோ இது வந்து ஒன்று, பேங்க்கில் லோன் வாங்கி வாங்குறது. இன்னொன்று வந்து எப்படி அப்படின்னா, அதாவது பேங்க் கேரண்டின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு 20 லட்சம் ப்ராஜெக்ட், 20 லட்சம் அப்படின்னா ஒரு 100 ஆட்டை வந்து நீங்கள் வளர்க்கலாம். அதில் வந்து 10 லட்சம் வந்து பேங்க் கேரண்டின்னு சொல்லுவாங்க. பேங்க் கேரண்டினா என்னென்னா, உங்கள்கிட்ட வந்து அமௌண்ட்டாக 10 லட்சம் இருக்கணும். ஸோ அந்த அமௌண்ட்டாக 10 லட்சத்தை வந்து நீங்கள் பேங்க் கேரண்டி போட்டுட்டு 10 லட்சம் கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்கும். ஸோ அதை வாங்கி நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ ஒன்று வந்து பேங்க் லோன் வாங்கி பண்ணுறது, இன்னொன்று வந்து பேங்க் கேரண்டி வச்சு பண்ணுறது. ஸோ பேங்க் கேரண்டி வச்சு நம்ம பண்ணுற மாதிரி இருந்தோம்னா நம்ம இந்த ப்ராஜெக்டுக்குள்ளேயே உள்ளே வர வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஒரு சாமானியப்பட்ட விவசாயிங்க கிட்ட அவ்வளோ அமௌண்ட் வந்து ரெடி கேஷாக இருந்து கேரண்டிடு போட முடியுமான்றது தெரியல. கொஞ்சம் வசதியானவங்களாக இருந்துச்சுன்னா பேங்க் கேரண்டி போகிறதுங்கிறது நல்லது. மற்றபடி நம்ம இஎம்ஐ ரீபேமெண்ட்லாம் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பேங்க் லோனில் போகிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து பேங்க் லோனோடு போனீங்கன்னா நீங்கள் அடமானம் கண்டிப்பாக கொடுக்கணும். இன்னொன்று வந்து பேங்க் கேரண்டி. பேங்க் கேரண்டிக்கு நீங்கள் ரெடி கேஷ் 10 லட்சம் வந்து நீங்கள் அடமானம் போட்டு பேங்க் கேரண்டி வந்து வாங்கணும். அது வந்து நான் 20 லட்சத்துக்கு 100 ஆட்டுக்கு நீங்கள் 10 லட்சம் டெபாசிட் போடணும். ஆடுகள் எண்ணிக்கை கூட கூட இந்த அமௌண்ட்டும் வந்து கூடும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இதை வந்து பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் என்னென்ன சப்சிடிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக ஆன்லைனில் மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ தேவை அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பேங்க் லோன் ப்ராஜெக்ட்ஸ் போட்டு எல்லாமே பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். Thank you.